அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. நாம் ஒவ்வொரு நாளும் என்ன நோக்கத்தோடு, ஜெபத்தோடு, உபவாசத்தோடு இந்த காலை தியான வழிபாட்டிலே பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நம் வாழ்வில் அருளி செய்வாராக. ஆமென். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் ரூபன் ஆவார். ரூபன் அவர்களை குறித்து நாம் ஆதியாகமம் 37ஆம் அத்தியாயத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த ரூபன் யாக்கோபுக்கு பிறந்த முதல் மகனாவார். இவர் லேயாளுக்கு பிறக்கிறார். யாக்கோபுக்கும் லேயாளுக்கும் பிறக்கிறார். குடும்பத்தின் மூத்த மகன், மிகுந்த பொறுப்புடையவர். தன் சகோதரர்கள் எல்லாரையும் அரவணைத்து செல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மூத்த மகன் என்கின்ற நிலையில் தன்னை அவர் வளர்த்து கொண்டவர். இவரை குறித்து ஒரு 3 காரியங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன். முதலாவதாக a responsible leader என்று குறித்து வைத்திருக்கிறேன். ஆதியாகமம் 37ஆம் அத்தியாயம் 21ஆம் வாக்கியம். ரூபன் இவற்றை கேட்டு யோசேப்பை அவர்கள் கையிலிருந்து தப்புவிக்கும் எண்ணத்தில் அவர்களை நோக்கி, நாம் அவனை சாகடிக்க வேண்டாம் என்றார். ரூபன் அவர்களை நோக்கி, அவன் இரத்தத்தை சிந்தாதிருங்கள், அவனை பாலை நிலத்தில் உள்ள இந்த ஆழ்குழிக்குள் தள்ளிவிடுங்கள், அவன் மீது கை வைக்காதிருங்கள் என்று சொன்னார். ஏனெனில் அவர் அவர்கள் கையில் இருந்து யோசேப்பை தப்புவித்து தம் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். யோசேப்பு ஒரு கனவுக்காரர். அவர் ஏற்கனவே 2 கனவு பற்றி சொல்லியிருப்பார், நமக்கு தெரியும். அரிக்கட்டுகள் எல்லாம் தன்னுடைய அரிக்கட்டு தான் வணங்குகிறது. நட்சத்திரங்கள் சூரியன் சந்திரன் முதற்கொண்டு தன்னுடைய நட்சத்திரத்தை தான் வணங்குகிறது என்று அவர் சொன்னது நிமித்தமாக அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் அவர் மீது வெறுப்புடன் இருக்கிறார்கள்.
யாக்கோபு சொல்லியிருப்பார், உன் சகோதரர்கள் போய் வெகு நாளாகிவிட்டது, அவரிடத்திலே உணவு இருக்கிறதா என்பது தெரியவில்லை, ஆகவே நீ இந்த உணவுகளை எல்லாம் கொண்டு போய் அவர்களை பார்த்து கொடுத்து விட்டு நலம் விசாரித்து வா என்று சொல்லுவார். ஆகவே யோசேப்பு தன் சகோதரர்களை சந்திக்க சென்றிருப்பார். அப்படி அவர் தூரத்தில் வருகிற போதே இந்த சகோதரர்கள் எல்லாரும், அதோ பாரு, கனவுக்காரன் வருகிறான், அவனை நாம் கொலை செய்து விட்டால் அவனுடைய கனவு எப்படி பலிக்கிறது என்று பார்க்கலாம் என்று அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளுவார்கள். உணவு கொடுத்து தம் சகோதரர்களை உயிர் வாழ வைக்க வேண்டும் என்று யோசேப்பு வருகிறார். ஆனால் இந்த சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்பின் உயிரை வாங்குவதற்கு இவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, சகோதரர்கள் ஒரே இரத்தம், ஒரே மாம்சம், ஆனாலும் அவர்களுக்குள்ளாக இருக்கிற இந்த வெறுப்புணர்ச்சி, பொறாமையின் எண்ணம், இவையெல்லாம் சகோதரர்களை இரத்தம் சிந்த வைக்கிறது. ஆகையால் இவர்கள் எல்லாரும் இந்த திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் ரூபன் இதை கேள்விப்பட்டு அவர் சொல்லுகிறார், அவன் இரத்தத்தை சிந்தாதிருங்கள், பாலை நிலத்தில் அவனை ஆழ் குழிக்குள் தள்ளிவிடுங்கள், அவன் மீது கை வைக்காதிருங்கள், ஏனெனில் அவரை தப்புவித்து தன் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் எண்ணம் கொண்டிருந்தார். ஒரு நல்ல தலைவர் இரத்தம் சிந்த விரும்பாதவர், அவர்தான் சிறந்த தலைவர் இல்லையா? நம்முடைய நாட்டில் கூட மகாத்மா காந்தியை ஏன் மகாத்மா காந்தி என்று சொல்கிறார்கள்? உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் வியக்கிறார்கள். ஏன்? கத்தியின்றி இரத்தமின்றி போராட்டம் செய்து நம் நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்தவர் என்று சொல்லுவார்கள். அதிலே பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனாலும் உலகுக்கு அகிம்சை என்பதை மகாத்மா காந்தி சுட்டி காட்டினார். மகாத்மா காந்தியிடம் எல்லாரும் கேட்குறாங்க, இந்த அகிம்சை என்பதை எங்கிருந்து கற்றுக்கொண்டீர்கள்? அவர் சொல்லுகிறார், திருமுறையிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன், பைபிளில் இருந்து தான் கற்றுக்கிட்டேன், இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டேன் என்று அவர் சொல்லுவார். ஒரு நல்ல தலைவர் இரத்தம் சிந்த விரும்பாதவர். இங்கே ரூபன் சொல்லுகிறார், நீங்கள் சகோதரருடைய இரத்தத்தை சிந்த வேண்டாம். அப்படியானால் வன்முறையினால் தான் இரத்தம் சிந்தப்படும். வன்முறையை விரும்பாதவர் தான் சிறந்த தலைவர். இன்றைக்கு இருக்கின்ற உலகிலே நாம் பார்க்கிறோம், நாட்டிற்கு நாடு இந்த வன்முறையை பயன்படுத்தி மக்களுடைய இரத்தத்தை சிந்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இஸ்ரேல் காசா பகுதியில் இரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறது. ரஷ்யா யுக்ரைன் பகுதியில் இரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு சிறந்த தலைவர் இரத்தம் சிந்த விரும்பாதவர், வன்முறையை விரும்பாதவரே சிறந்த தலைவராக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, இவருடைய நோக்கத்தை பாருங்கள். சகோதரர்களுடைய கையிலிருந்து தப்புவித்து தன் தந்தையோடு மீண்டும் அவரை சேர்ப்பதில் எண்ணம் கொண்டிருந்தார். இவர் சொல்றாரு, அவரை தப்புவித்து தன் தந்தையிடம் சேர்ப்பிக்கும் நோக்கம் கொண்டிருந்தார். அப்படியானால் மக்களை இணைப்பதில்தான் சிறந்த தலைவருடைய பண்பு விளங்க வேண்டுமே தவிர மக்களை பிரிப்பதில் இருக்கக்கூடாது. பிரிட்டிஷ்காரர்கள் நம்முடைய நாட்டை ஆட்சி செய்த போது அவர்களுடைய பாலிசி என்ன? என்ன பாலிசி? Divide and rule. நம்ம நாடு எல்லாம் குறுநில மன்னர்கள் இருக்கின்ற நாடு. அந்த குறுநில மன்னர்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ பிரிட்டிஷ்காரன் பார்த்தா, இவங்களை பிரித்தாதாண்டா நாம் இங்கே நிலைக்க முடியும்னு சொல்லி அவர்களை பிரித்து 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 ஒருவரோடு ஒருவர் கோள் முட்டி அவர்களை பிரித்து விட்டான். அவன் 400 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய நாட்டை ஆட்சி செய்தார்கள். தலைவர்கள் மக்களை இணைப்பதில் ஆர்வம் கொள்ள வேண்டும், வன்முறையை தவிர்ப்பதில் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த தலைவராக இங்கே ரூபன் தன்னை வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக, a leader who compensates என்று குறித்து வைத்திருக்கிறேன். ஆதியாகமம் புத்தகம் 42ஆம் அத்தியாயத்திலே இவர்களெல்லாம் உணவு வாங்குவதற்காக எகிப்திற்கு யோசேப்பை தேடி போவார்கள். அப்படி போகிற போது முதல் தருணத்தில் அவர்களுக்கு உணவு கிடைத்துவிடும், அவர்களெல்லாம் வந்து விடுவார்கள். இரண்டாவது முறை போகிற போது உங்களுடைய இளைய சகோதரனை நீங்கள் அழைத்து கொண்டு வர வேண்டும், பெஞ்சமினை நீங்கள் அழைத்து கொண்டு வர வேண்டும், இல்லாவிட்டால் என் முகத்தில் விழிக்காதீர்கள் என்று சொல்லிவிடுவார். ஆகவே இவர்கள் எல்லாரும் வீட்டிற்கு வந்து யாக்கோபிடம் சொல்லுவார்கள், இளைய மகனை அனுப்பினால்தான், பெஞ்சமினை அனுப்பினால்தான் அவர் உணவு தருவார் என்று சொல்லுகிற போது யாக்கோபு, ஏற்கனவே எனக்கு கடைசி வயசில் ஒருத்தன் பிறந்தான், அவனை நான் இழந்துட்டேன், இப்போது இவனையும் நான் இழப்பதற்கு தயாராக இல்லை, நான் அவனை அனுப்ப மாட்டேன் என்று சொல்லுவார். அப்போது இவர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள், அவரை அனுப்பலை அப்படின்னு சொன்னால் எங்களால் உணவு வாங்கி வர முடியாது என்று சொல்லுகிற போது இந்த ரூபன் சொல்லுவதை பாருங்கள். 42ஆம் அத்தியாயம் 37ஆம் வாக்கியம். அதற்கு ரூபன் தன் தந்தையிடம், நான் அவனை உம்மிடம், பெஞ்சமினை உம்மிடம் திரும்பவும் கொண்டு வராவிட்டால் என் இரு மைந்தரையும் கொன்று விடுங்கள், அவனை என் கையில் ஒப்புவியுங்கள், நான் அவனை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு தலைமை பொறுப்புடன் செயல்படுகிறார். எனக்கு இந்த பொறுப்பு கொடுங்க, நான் பெஞ்சமினை கூட்டிக் கொண்டு போய் அவனை திரும்பவும் கூட்டிக் கொண்டு வருகிறேன். அப்படி உங்களிடம் நான் பெஞ்சமினை கூட்டி சேர்க்காவிட்டால் அவருக்கு பதில் என் இரண்டு பிள்ளைகளையும் கொன்று விடுங்கள் என்று தைரியமாக சொல்லுகிறார். ஒரு தலைவர் என்று சொன்னால் இழப்புகள் நேரிடுகின்ற போது அதை ஈடு செய்கின்ற தலைவராக இருக்க வேண்டும். நம்ம நாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அவர்களுடைய பொறுப்பில் ஏதாவது இழப்பு ஏற்பட்டால் தங்களுக்கு தெரியாது என்று நழுவி போகிற தலைவர்களை தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர் அப்படி அல்ல. இவர் சொல்லுகிறார், அந்த இழப்பு என்னால் நிகழ்கிறது என்று சொன்னால் அந்த இழப்புக்கு பதில் நான் செய்கிறேன், அதற்கு ஈடு நான் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு சிறந்த தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த நஷ்ட ஈடு என்பது நம்மை இழக்கச் செய்யும். நாம் எதையாவது இழக்க வேண்டும். அப்படி இழக்கிற போதுதான் பிறருக்கான அந்த நஷ்டத்தை நாம் சரிகட்ட முடியும். அப்படி இழப்பதற்கும் ரூபன் தயாராகிவிட்டார். அதுதான் அவருடைய சிறந்த பண்பு. மூன்றாவதாக, a leader who initiates என்று குறித்து வைத்திருக்கிறேன். A leader who initiates. ஒரு சிக்கல் ஏற்படுகிறது, இந்த சிக்கலை சமாளிப்பது எப்படி? ரூபன் தான் முதல் முதலில் போய் தந்தையிடம் பேசுகிறார். இதை அனுப்பி வையுங்கள், நான் அவனை பத்திரமாக உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்ற எல்லாரும் இருக்கிறார்கள், ஆனால் எல்லாருக்கும் அத்தகைய எண்ணம் வரவில்லை. ஒருவேளை இவர் மூத்த மகன் என்பதால் சகோதரர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கலாம், அண்ணா நீ தானே மூத்தவன் பெரியவன், நீ போய் பேசு அப்பா கையிலன்னு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அந்த முன் எடுப்பு இல்லையா, முன்னேறு சரியாக போனால் பின்னேறு எல்லாம் கரெக்டாக போகும்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த முன் எடுப்பை இவர் எடுத்து ஒரு தலைவருக்குரிய பண்பை வெளிப்படுத்தி அந்த பயணத்தை மேற்கொண்டு உணவு பெற்று வருகிறார்.
நாமும் தலைவர்கள் ஆக விரும்புவோம். ஆனால் முதலில் யார் போவது, முதலில் யார் கை வைப்பது, முதலில் யார் காரியத்தில் ஈடுபடுவது, இதிலே நாம் தயக்கப்படுவோம். அப்படி தயங்குகிறவர்கள் தலைவர்களாக ஒருபோதும் மாற முடியாது. இங்கே ரூபன் சிறந்த தலைமைத்துவ பண்பை வெளிப்படுத்துகிறார். இவர் முதலில் முன்னெடுத்து சிக்கலை சமாளிக்க, சிக்கலை தவிர்க்க, அதிலே வெற்றி பெற இவர் முன் எடுப்பு வைக்கிறார். இயேசு இத்தகைய சிறந்த பண்புகளை எல்லாம் தன்னகத்தே அவர் பெற்றிருந்தார். எப்படி? அவர் ஒரு பொறுப்புள்ள ஒரு தலைவர். He is a responsible leader. எப்படி? யோவான் எழுதின நற்செய்தி நூலில் 17ஆம் அத்தியாயத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு நீண்ட ஜெபம் ஒன்றை இயேசு செய்வார். அப்படி செய்கிற போது அவர் சொல்லுவார், பிதாவே, நீர் என்னிடத்தில் ஒப்படைத்த ஒருவரையும் நான் இழக்கவில்லை, எல்லாரையும் உம்மிடத்திலே நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுவார். அப்படியானால் தன்னுடைய ஊழியத்தில் எவ்வளவு பொறுப்புடன் அவர் செய்திருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒருவரையும் நான் இழக்கவில்லை என்று சொல்லுவார். அது மட்டும் இல்லை, மனிதரை கடவுளோடு இணைக்கின்ற பணியில் அவர் தன்னை இணைத்து கொண்டார். அப்படி ஒரு தீர்க்கதரிசியும் செய்யவில்லை, ஒரு ரபிமாரும் குருமாரும் அப்படி செய்யவில்லை. அன்றைய காலகட்டத்தில் இயேசு மட்டுமே மனிதரை கடவுளோடு இணைக்கின்ற ஒரு பாலமாக இருந்தார். இணைப்பை அவர் ஏற்படுத்தினார். இரண்டாவதாக, அவர் ஈடு செய்கின்ற தலைவராக இருந்தார். எப்படி? மக்கள் எல்லாரையும் கடவுளுடைய வார்த்தையால் நான் அவர்களை கடவுள் பக்கமாக திருப்புவேன், ஆனால் கடைசி ஆயுதமாக அவர்கள் திரும்பாவிட்டால் அவர்களுடைய பாவத்திற்காக நான் என்னை பலியாக ஒப்பு கொடுப்பேன். A compensating leader. பாவம் செய்தவர்கள் சாக வேண்டும், ஆனால் அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு பதிலாக நான் சாகிறேன் என்று தன்னுடைய உடலையும் உதிரத்தையும் நமக்கு ஈடாக தந்து நம்மையெல்லாம் மீட்டு இருக்கிறார். அதான் பவுலடிகளார் ரொம்ப அழகாக சொல்லுவார், காணியாட்சிக்கு புறம்பாக இருந்த நம்மை தம்முடைய குற்றமற்ற இரத்தத்தால், விலையேற பெற்ற இரத்தத்தால் நம்மை மீட்டிருக்கிறார். ஈடு செய்கின்ற தலைவர் இயேசு கிறிஸ்து. அது மட்டுமல்ல, அவரே முன்னெடுத்து எல்லா காரியங்களையும் செய்வார். இயேசு கிறிஸ்து 12 வயதிலேயே கடவுளுடைய பணியை செய்ய தானாக முன்வந்து விட்டார். ஜப ஆலயத்தில், எருசலேம் தேவாலயத்தில் இருந்து அங்கிருக்கிற ரபிமாரோடும் குருமாரோடும் அவர் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து அவருடைய பெற்றோர் எல்லாரும், என்னப்பா நீ இங்கே உட்காந்துக்கிற, உன்னை பற்றி நாங்கள் தேடின்னு இருக்கிறோம், நீ என்ன இங்கே உட்காந்துக்கிறியே? அப்போ அவர் சொல்லுவார், என் பிதாவின் வேலையை நான் செய்ய வேண்டாமா? How responsible he was, how initiative he was. ஆனால் அதற்கு பிற்பாடு அவருக்கு அறிவுரை சொல்லுகிறார்கள், உனக்கு 12 வயசு தான் ஆகுது, நீ 30 வயசுல நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா. 30 வயதில் தன் ஊழியத்தை துவங்குகிறார். அவரே தான் துவங்குகிறார். அவருக்கு யாரும் வந்து சொல்லவில்லை, நீ இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், இல்லை, அவரே எல்லாவற்றையும் செய்வார். சிலுவையில் அறையப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது, அவரே தானாக போய் தன்னை ஒப்பு கொடுப்பார். கெத்செமனே தோட்டத்திலே யாரை தேடுகிறீர்கள்? இயேசுவை தேடுகிறோம், நான் தான், அவளை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுவார். இப்படி தானாக முன்னெடுத்து எல்லா காரியத்தையும் செய்கிறதினால் இயேசு இந்த உலகிலே மாபெரும் தலைவராக திகழ்ந்தார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த தவக்காலத்திலே நாம் சிறந்த தலைவர்களாக மாற வேண்டுமேயானால் நாம் பொறுப்புள்ள தலைவர்களாக திகழ வேண்டும். ஈடு செய்யும் தலைவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லா காரியத்தையும் முன்னெடுத்து செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற போது நாம் சிறந்த தலைவர்களாக வர கடவுள் நம்மை வழிநடத்துவார். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.